Tiruppur மாவட்டம் பல்லடம் வாவிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் கரித்தொட்டி ஆலையால் நிலத்தடி நீர் ஆதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கால்நடைகளுக்கு குடிப்பதற்கு சுத்தமான நீர் கிடைப்பதில்லை என்றும் அப்பகுதியினர் கடுமையாக புகார் தெரிவித்து வந்தனர். இந்த பிரச்சனையை தீர்க்க பொங்கலூரில் அலுவலகத்தில் அதிகாரிகள் தலைமையிலான பேச்சுவார்த்தை கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிகாரிகள் விவசாயிகளுடன் தொடர்பு நடத்தினர். இந்த நேரம் விவசாயி ஒருவர் தங்களுக்கு தெரியாமல் ஆலை எப்படி செயல்பாட்டிற்கு வரும் என்று கேள்வி எழுப்பினார். விவசாயர் மேலும் இறப்புச் சான்றிதழ் கூட பணம் கேட்டு வாங்கப்படுகிறது என்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கேவலமாக செயல்பட்டு வருகிறது என்றும் கடுமையாக விமர்சனம் செய்தார். விவசாயரின் அறிக்கையால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் விவசாயிகளின் புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததுடன் ஆலை நிரந்தரமாக மூடப்பட வேண்டும் என விவசாயிகள் உறுதியாக வலியுறுத்தினர். விவசாயிகளின் தொடர்ச்சியான கோரிக்கை மற்றும் அதிகாரிகளின் உறுதிமொழியால் விவசாயிகள் அப்பகுதியிலிருந்து கலைந்து சென்றனர். மேலும் நடவடிக்கையை கவனித்து பார்த்து வரும் விவசாயிகள் அப்பகுதி அதிகாரிகள் விரைவில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என எதிர்பார்த்து வருவதாக தெரிய வருகிறது.
தேங்காய் தொட்டி சுடும் ஆலையை நிறுவி நடத்தி கொண்டு வந்தார்கள். அதனால் நிலத்தடி நீர் மாசுபடுகிறது என்று பல கட்டமாக நாங்கள் போராட்டம் நடத்தி அதனுடைய விளைவாக இதுவரை அதை நிறுத்தி வைத்திருந்தார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னால் வந்த தகவல், நாங்கள் ஆறு லட்சம் ரூபாய் பணம் கட்டிவிட்டோம், இனி பேட்டரி இயக்கப் போகிறோம் என்று சொன்னார்கள். இது எங்களுக்கு பேராபத்தாக கருதி அனைத்து அரசியல் கட்சிகளும், இதில் எந்த கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற அனைத்து விவசாயிகள் அமைப்பும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு பொங்கலூர் ஊராட்சி அலுவலகத்திலே இன்றைக்கு நடைபெற்றது. எங்களுடைய தெளிவான முடிவை சொல்லி இருக்கிறோம். அருள்முருகன் ஏஜென்சி முழுக்க முழுக்க விவசாயம் இருக்கிற பகுதி. பொங்கலூர் ஒன்றியம் என்பது தொழிற்சாலைகள் இல்லை, முழுக்க விவசாயம் செய்யக்கூடிய பகுதி. இந்த பகுதிகளில் எந்த பேக்டரிகளும் விவசாயத்தையும் பாதிக்கக்கூடிய, விவச நிலத்தடி நீரை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு பேக்டரி வரக்கூடாது என்று அழுத்தமாக சொல்லி இருக்கிறோம். அதற்கு கட்டாயமாக நாங்கள் அதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் விவசாயிகள் பெரும் போராட்டத்தை அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட்டு போராட்டத்தை நடத்துவோம் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.